ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாறன் வந்து மலையில் நனைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வீரா சொல்கிறாங்க, நான் சொல்கிறத கேளு, நீ இந்த வீட்டிலே இருக்காத, அங்கேருந்து கிளம்பி போயிரு அப்படிங்கும்போது அப்போ மாறன் சொல்கிறாங்க, நீ இல்லாமல் நான் போக மாட்டேன் அப்படிங்கிறாங்க. நீ கட்டின தாலி வேணா நான் கழட்டி தந்துருந்தேன், நீ போயிரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ மாறன் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன வீரன் இந்த மாதிரிக்கெல்லாம் பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் அந்த தாலி என் கழுத்தில் இருக்கிறனால தானே இந்த வீட்டு வாசல்லேருந்து நின்றுட்டு இருக்கிற, அதை தந்துட்டோம்னா நீ இங்கேருந்து போயிடுவேல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ மாறன் வந்து ஒரு விஷயத்தை பற்றி பேசுறதாங்க. இதை கேட்டதுமே வந்து வீரா அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா கண்மணியை தான் காட்டுறாங்க. கண்மணி வந்து அவங்க வீட்டு வாசல்ல கோலம் போட்டதுக்காக வரும்போது அங்கே வந்து மாறனும் வீராவும் வந்து இறங்குறாங்க ஆட்டோல வந்து. இதை பார்த்ததுமே கண்மணி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது வீராவும் மாறனும் ஒன்று சேர்ந்து வந்துட்டு இருக்கிறாங்க, இங்கே என்னதான் நடக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி வந்து அவங்க அத்தையை கூப்பிடவும் அவங்க அத்தை அங்கேருந்து க ஓடி வராங்க. என்னாச்சு கண்மணி, எதுக்காக இப்படி தலைதெறிக்க மாதிரி நீ என்னை கூப்பிட்ட அப்படின்னு சொல்லும்போது இங்கே பாருங்க அத்தை அப்படிங்கிறாங்க. வீராவும் மாறனும் ஒன்று சேர்ந்து அங்கே நின்றுட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே கண்மணியோட அத்தையும் அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டுட்டு இருக்கும்போது, என்ன வீரா நீ எதுக்காக இவன் கூட வந்த அப்படின்னு சொல்லி கண்மணி வந்து ஆவேசத்தோட பேசிட்டு இருக்கிறாங்க. மாறன் வந்து என்ன விஷயத்தை பத்தி சொல்லி வீராவை வந்து தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து பார்த்தோம்னா இவங்களோட சத்தத்தெல்லாம் கேட்டு வள்ளி அங்கிருந்து வராங்க. வந்ததுமே அவங்க ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. மாறா, நான் நினைச்ச மாதிரிக்கு நீ வந்து வீராவை அங்கே அழைச்சிட்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு வள்ளி வந்து அவங்க அண்ணன் ராகவ் எல்லாத்தையும் கூப்பிடவும் எல்லாருமே வந்திருந்தாங்க. இங்க பாருங்க, மாறனும் வீராவும் ஒண்ணு சேர்ந்து வந்திருக்கிறாங்க, நம்ம வீட்டுக்கு மருமகன் வந்துட்டா அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது இப்ப ராமச்சந்திரன் பாக்குறாங்க. என்ன வீரா, என்ன திடீர்னு உன்னுடைய மனசை மாத்திட்டு நீ இவன் கூட வந்திருக்கிற அப்படின்னு சொல்லும் போது, இங்க பாரு, அவளே வந்து நான் எப்படியோ சமாதானப்படுத்தி நான் அவளை கூட்டிட்டு வந்திருக்கிறேன், இவர் என்னன்னா இந்த மாதிரி கேட்டுட்டு இருக்காரு அப்படின்னு மாறன் வந்து அவங்களுக்குள்ளேயே அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப வள்ளி சொல்றாங்க, கொஞ்சம் இருங்க நான் ஆரத்தி எடுத்துட்டு வந்துருது அப்படின்னு சொல்லிட்டு ஆரத்தி எடுக்கிறதுக்காக அங்க உள்ள போறாங்க. அப்ப இங்க வந்து கண்மணி கேக்குறாங்க, என்ன வீரா நீ இவன் கூட வந்திருக்கிற, நீ இப்படி எல்லாம் எனக்கு துரோகம் பண்ணுவேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு கண்மணி வந்து வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க.